Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேற்றைக்கு மக்கள் நீதி மையத்தின் பொதுக்குழு நடைபெற்றது. மீண்டும் தலைவராக மக்கள் நீதி மையத்தின் தலைவராக நம்மவர் Kamalhaasan தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். பொதுக்குழு தொடர்பான பல்வேறு விஷயங்கள், நம்மவர் அவர்களுடைய பேச்சு உட்பட பல்வேறு விஷயங்கள் இருக்கு. முதல்ல நம்மவர் Kamalhaasan அவர்கள் போட்டிருக்கிற ஒரு பதிவு, என் உயிரும் உறவும் தமிழுமாக திகழ்கிற மக்கள் நீதி மையத்தின் பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் தொண்டர்களுக்கு நன்றி. தமிழ்நாட்டு மக்களின் நலன்களுக்காக நானும் எங்களது மக்கள் நீதி மய்யம் கட்சியும் என்றென்றும் களத்தில் போராடும். ஒரு கலைஞனாக மக்களை மகிழ்விப்பேன், ஒரு தலைவனாக உங்களுக்காக உழைப்பேன். இந்தியா வாழ்க, தமிழ்நாடு ஓங்குக, தமிழ் வெல்க அப்படின்னு ஒரு பதிவை போட்டிருக்காரு. மக்கள் நீதி மையத்தின் தலைவராக மீண்டும் நம்மவர் Kamalhaasan தேர்ந்தெடுக்கப்பட்டது குறித்து தமிழக முதல்வர் MKStalin அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. பகுத்தறிவு சிந்தனையும் சமத்துவ நோக்கமும் கொண்டு பணியாற்றி வரும் அருமை நண்பர் Kamalhaasan அவர்கள் மீண்டும் மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கும் அவரது அரசியல் பயணம் மென்மேலும் சிறக்கவும் என்னுடைய வாழ்த்துக்கள்னு பதிவு போட்டிருக்காரு. அதற்கு நம்மவர் Kamalhaasan அவர்கள் நன்றி போட்டு பதிவு போட்டிருக்காரு. அருமை நண்பர் தமிழக முதல்வர் MKStalin அவர்களுக்கு நன்றி அப்படின்னு பதிவு போட்டிருக்காரு. அதே மாதிரி நம்ம MKStalin அவர்களுடைய மகன் udhayanidhi stalin அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. பாசிச எதிர்ப்பிலும் முற்போக்கு அரசியலிலும் என்றும் உறுதியுடன் பயணிக்கும் உலகநாயகன் Kamalhaasan சார் மையம் அபிஷியலின் தலைவராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டது அறிந்து மகிழ்ந்தேன். அவருடைய பணிகள் மென்மேலும் சிறக்க என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு udhayanidhi stalin போட்டிருக்காரு. அதற்கு நம்மவர் Kamalhaasan அவர்கள் அன்பு தம்பியும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான திரு udhayanidhi stalin அவர்களின் மனமார்ந்த வாழ்த்துக்களுக்கு நன்றி அப்படின்னு தன்னுடைய பதில போட்டிருக்காரு. அதே நேரத்துல நம்ம எழுத்தாளர் ரவிக்குமார், அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியுடைய எம்பி, அவர் நம்மவர் Kamalhaasan உக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அது தொடர்பாக அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்கள் நீதி மையத்தின் தலைவராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறோம் நம்மவர் திரு Kamalhaasan அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். தனது நலனை விட, கட்சியின் நலனை விட நாட்டின் நலனே பெரிது என அவர் எடுத்த முடிவு தாராள சிந்தனையின் வெளிப்பாடல்ல, தடுமாற்றமில்லா கொள்கை தெளிவு, தளராத உறுதி ஆகியவற்றின் விளைவு. காந்தியடிகளின் மதச்சார்பின்மையையும் அண்ணல் அம்பேத்கரின் சமத்துவத்தையும் கைத்துணையாக கொண்ட அவரது பயணம் வெல்லட்டும். ரவிக்குமார் அந்த மாதிரி வாழ்த்தியிருக்காரு. அவருக்கு நம்மவர் Kamalhaasan அவர்கள் நன்றி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகை, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அன்பு சகோதரர் திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு அவரது கனிவான வாழ்த்துக்களுக்கு நன்றின்னு சொல்லியிருக்காரு. இப்படி பல்வேறு கட்சி தலைவர்கள் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே நன்றி தெரிவித்திருக்கார் நம்மவர் Kamalhaasan. மக்கள் நீதி மையத்துடைய பொதுக்குழுல வந்து நம்மவர் Kamalhaasan பேசினது என்னன்னா, நான் சாதித்து விட்டேன் என்று சொல்லவில்லை, சாதிக்க முடியும் என்றுதான் சொல்கிறேன். தோல்வி அடைந்த அரசியல்வாதியையும் மக்கள் நினைவில் வைத்திருப்பார்கள். தோல்வியும் நிரந்தரம் அல்ல, பிரதமர் பதவியும் நிரந்தரம் அல்ல. அதாவது தோல்வி அடைந்த அரசியல்வாதின்னு என்னத்தான் நான் சொல்றேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு, தோல்வி என்பது நிரந்தரம் அல்ல, பிரதமர் பதவியும் நிரந்தரம் அல்ல, அது மாறி மாறி தான் வரும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதாவது அவர் வந்து எப்படின்னா, எந்த விஷயமா இருந்தாலும் உண்மையோடு நேர்மையோடும் நம்ம சந்திப்போம், அதுல வந்து நமக்கு வலி வந்தாலும் பரவாயில்லைங்கிறாரு. சில பேர் சொல்றாங்க நம்ம வந்து சாணக்கியனா இருக்கணும், சகுனிகள் சாணக்கியன் அப்படின்னு கதையெல்லாம் சொல்றாங்க. ஆனா இவர் அப்படிலாம் இல்லை, எதா இருந்தாலும் நேர்மையை எதிர்கொள்வோம், எதையும் நம்ம மூடி மறைக்க வேண்டாம் அப்படின்னு ஓப்பனா பேசுறாரு. ஒரே நாடு ஒரே தேர்தல் மிகவும் ஆபத்தானது, இது தவறு என்பது உலக அரசியலுக்கு தெரியும். 2015 2016 ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்திருந்தால் ஒற்றை ஆட்சி முறை வந்திருக்கும். இந்தியாவிலேயே நேர்மையானவர்கள் தமிழர்கள், வரியை சரியாக கட்டுகிறார்கள். ஸோ அந்த வரி கட்டுறது, நமக்கு கம்மியா பணம் கொடுக்கறது, உத்தரப்பிரதேசுக்கு அதிகமா பணம் கொடுக்கறது, அது சம்பந்தமாக பேசியிருக்காரு. கோவையில் எனக்கு ஏற்பட்டது தோல்வி அல்ல, கட்சி துவங்கி 7 ஆண்டுகளுக்கு பின் ஒரு ஓட்டுச்சாவடிக்கு குறைந்தது 5 பேரை நியமியுங்கள் என்று கெஞ்ச வைத்து விட்டீர்கள். மணிமா தலைவர் எவ்வளவு பெரிய ஆள் என்று கூட்டம் போட்டு பேசாதீர்கள். மணிமா எவ்வளவு பெரிய கூட்டம் என்பதை சொல்லுங்கள், அதை நிரூபிக்க முயலுங்கள். நான் எவ்வளவு பெரிய ஆள் என்பதை காட்ட வேண்டிய இடத்தில் காட்டுகிறேன். வீடு வீடாக இறங்கி வேலை செய்யாமல் எதையும் சாதிக்க முடியாது. இதை கட்சியினர் உணர வேண்டும். நாளை நமக்காக காத்திருக்கிறது. கடந்த லோக்சபா தேர்தலில் எதிர்பார்ப்பில்லாமல் மணிமா கட்சியினர் வேலை செய்ததாக முதல்வர் ஸ்டாலின் என்னிடம் பெருமையாக சொன்னார். வரும் 2026 சட்டசபை தேர்தலுக்கு கட்சியை தயார்படுத்த வேண்டும். முழு நேர அரசியல்வாதி என்று யாரும் இல்லை. அரசியல்வாதிகள் சீட்டாடுவதை பார்த்திருக்கிறேன், அதை குறையாக சொல்லவில்லை. அந்த நேரத்திலும் கூட வேலை செய்யலாம். அந்த வேலை அரசியலாக கூட இருக்கலாம். முழு நேர அரசியல்வாதியாக குடும்பத்தை தெருவில் விட்டுவிட்டு வாருங்கள் என்று சொல்லவில்லை. நான் சினிமாவில் நடித்தால்தான் பணம் கிடைக்கும், அதை கொண்டு கட்சியை நடத்துகிறேன். ஆனால் வெளியே வேறு விதமாக கூட பேசக்கூடும். அதை பற்றியெல்லாம் ஒரு நாளும் கவலைப்பட்டதில்லை. அதாவது அரசியலுக்கு வரணும்னா அதுக்கு தனியான மூளை வேணும், உங்களுக்கெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொன்னாங்க. ஏன் பிக் பாஸுக்கு போனப்ப கூட ஏன் இதுக்கெல்லாம் போறீங்கன்னு கேட்டாங்க. மக்களை சந்திப்பதற்குரிய எந்த மேடை கிடைத்தாலும் அதை நான் பயன்படுத்திக் கொள்வேன் அப்படின்னு தான் நம்மவர் Kamalhaasan அவர்கள் பேசியிருக்காரு. Thuglife படப்பிடிப்பு முடிஞ்சு போச்சு. அது முடிந்த பிறகு இமீடியட்டா அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அது நம்ம ஜெனரல் பாடி மீட்டிங், அதாவது பொதுக்குழு, Makkalneedhimaiam பொதுக்குழு முடிஞ்சோடனே நேரா Amaran ப்ரமோஷன் ஈவெண்ட். 70 வயதுல இந்த மாதிரி ஒரு டெடிகேஷன், இந்த மாதிரி ஒரு ஒர்க்கு வேற வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி அன்மேட்ச்டு Amaran அன் இன்ட்ரோடக்ஷன் அப்படின்னு ஒரு விழா நேற்று நடந்தது. அது பொதுக்குழு முடிஞ்ச உடனே இமீடியட்டா நடந்தது. டக்குன்னு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக பண்ணி ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து உட்காந்துட்டு அதுலையும் கலந்துக்கிறாரு. அதில் வந்து நம்மவர் உலகநாயகன் Kamalhaasan, Sivakarthikeyan, Sai pallavi, இயக்குனர் Rajkumar periyasamy எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அதனுடைய காணொலி வெகு விரைவில் வரும்னு எதிர்பார்க்கிறேன். அதே மாதிரி பொதுக்குழுல நம்மவர் அவர்களுடைய உரை, அவர் பேசின பேச்சு வந்து மையம் அந்த யூடியூப் சேனல்ல வரும்னு நினைக்கிறேன். மையம் வந்து யூடியூப், ஃபேஸ்புக் எல்லாம் இருக்கு, அதுல வரும்னு நினைக்கிறேன். அவங்க இன்னும் போடாம இருக்காங்க. ஸோ இதெல்லாம் டக்கு டக்குன்னு உடனே போட்டா நல்லா இருக்கும். எடிட் பண்ணி ஒருவேளை இன்னைக்கோ நாளைக்கோ அவங்க போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். போட்டா ரொம்ப நல்லது. ஏன்னா இன்னும் பல பேருக்கு அது போய் சேரும். Makkalneedhimaiam பொதுக்குழுவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சுவையான மதிய உணவு வழங்கப்பட்டது.
சரி, இந்த சைடு பாரு, நீ இந்த சைடு பாரு, வா.
சாப்பிடுங்க.
இன்னொரு பேஷன் சாப்பிடு, இங்கிட்டு ஒரு ஆள் அனுப்பு.